வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான ஒருங்கிணைப்பு குழு அமைப்பு. தமிழக அரசின் உயர்கல்வித்துறை முதன்மைச் செயலர் கார்த்திக் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், 2024-25 கல்வியாண்டில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு ஆன்லைன் வாயிலாக நடத்தப்பட உள்ளது. இக்கலந்தாய்வு மூலம் மாணவர் சேர்க்கை மேற்கொள்வதற்கு ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளன. குழுவின் தலைவராக தொழில்நுட்ப கல்வி ஆணையரும் துணைத் தலைவராக அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தரும் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர், தமிழ்நாடு மின் ஆளுமை ஆணையர், கல்லூரி கல்வி இயக்குனர், தமிழ்நாடு மாநில மேம்பாட்டுத்துறை இயக்குனர், ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்ட மாநில இயக்குனர் போன்ற பல்வேறு இக்குழுக்களில் அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. 5ஆம் வகுப்பு வரை டிஜிட்டல் வழி கல்வி, ஆசிரியர்களுக்கு பறந்த முக்கிய உத்தரவு. நாடு முழுவதும் உள்ள பள்ளிகளில் 5ஆம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு டிஜிட்டல் வழி கல்வி நடத்த வேண்டும் என ஆசிரியர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளன. மத்திய அரசு மாணவர்களின் கல்வி மேம்பாட்டிற்கு பல்வேறு திட்டங்களை அறிமுகம் செய்து வருகின்றன. அந்த வகையில் ஒருங்கிணைந்த சமக்ரா சிக்ஷா கல்வி திட்டத்தின் கீழ் தொடக்க நடுநிலைப் பள்ளி மாணவர்களுக்கு டிஜிட்டல் வழி கல்வி அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. இந்த பணிகள் ஜூன் மாதத்திற்குள் நிறைவு பெற உள்ளன. அதன் பின் புதிய கல்வியாண்டில் 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு அனிமேஷன் வகை வீடியோக்களை பாடங்களை நடத்துவதற்கு தொடக்க கல்வி இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. முழாண்டு தேர்வுகள் நிறைவு, பள்ளிகளுக்கு இன்று முதல் கோடை விடுமுறை. முழாண்டு தேர்வுகள் முடிவடைந்த நிலையில் பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை இன்று முதல் தொடங்குகிறது. தமிழக பள்ளிக்கல்வி பாடத்திட்டத்தில் 1 முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான முழாண்டு மற்றும் மூன்றாம் பருவ தேர்வுகளை ஏப்ரல் 12ஆம் தேதிக்குள் நடத்தி 13ஆம் தேதி முதல் கோடை விடுமுறை விடப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவித்திருந்தன. இந்நிலையில் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு தேர்வு தேதிகளில் மாற்றம் செய்யப்பட்டது. சமூக அறிவியல், அறிவியல் தேர்வுகள் ஏப்ரல் 22, 23ஆம் தேதிகளில் தள்ளி வைக்கப்பட்டன. எனினும் 1 முதல் 3ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு ஏப்ரல் 6ஆம் தேதி முதல் கோடை விடுமுறை விடப்பட்டன. அதே நேரம் 4 முதல் 9ஆம் வகுப்பு வரையான மாணவர்கள் ஏப்ரல் 12ஆம் தேதி வரை பள்ளிக்கு வரவழைக்கப்பட்டனர். பின்னர் தேர்தல் பணி காரணமாக ஏப்ரல் 15 முதல் 21ஆம் தேதி வரை மாணவர்களுக்கு விடுமுறை விடப்பட்டன. தேர்தல் முடிந்ததும் மாணவர்களுக்கு தேர்வுகள் நடைபெற்றன. நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் மாணவர்களுக்கு இன்று முதல் கோடை விடுமுறை தொடங்குகிறது. UPSC CISF AC EXE LDCE அறிவிப்பு 2024. 506 காலி பணியிடங்கள், விண்ணப்பங்கள் வரவேற்பு. யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் UPSC ஆனது உதவி கமாண்டன்ட்கள் பணியிடங்களை மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படையில் காலியாக உள்ளதாக அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. 21/5/2024க்குள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு www.upsc.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாநில மொழிகளில் ஐஏஎஸ், ஐபிஎஸ் தேர்வு கேள்வித்தாள் உயர்நீதிமன்றம் ஆலோசனை. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற சிவில் சர்வீஸ் தேர்வுகளின் கேள்வித்தாளை மாநில மொழிகளில் வழங்குவது தொடர்பாக பரிசீலிக்கலாம் என மத்திய அரசுக்கு உயர்நீதிமன்றம் ஆலோசனை வழங்கியுள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.